எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் 26 12ஆம் வசனம், 12, 13, 14, மூன்று வசனங்கள் வாசிப்போம். ஏற்கனவே நாம் தொடர்ந்து இந்த பெருக்கத்தின் பிரமாணங்களை நாம் பார்த்து வருகிறோம். கடவுள் நம்மை பெருக பண்ணுவதற்கு சில வழிமுறைகளை வைத்திருக்கிறார். அதில் ஒரு வழிமுறை தான் விதைப்பு அறுப்பு கோட்பாடு. இந்த விதைப்பு அறுப்பு கோட்பாட்டை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அமுல்படுத்த வேண்டும். விதைக்கிறவர்கள் அறுக்கிறார்கள். ஆமென். விதைக்கிறவர்கள் அறுக்கிறார்கள், விதைக்காதவர்கள் அறுக்க முடியாது. சில சமயங்களில் நாம் விதைக்காமல் அறுவடை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் அது நடக்கவே நடக்காது. ஆமென். ஸோ விதைக்கிறவர்கள் அறுக்கிறார்கள். நாம் என்னத்தை விதைக்கிறோமோ அதை நிச்சயமாக அறுப்போம். கத்திரிக்காய் வச்சா கத்திரிக்காய் அறுப்போம், தக்காளியை வச்சா தக்காளி அறுப்போம். ஆமென். ஆப்பிளை விதைத்தால் ஆப்பிள் அறுப்போம். ஆமென். கத்திரிக்காய் வச்சுட்டு கண்டிப்பாக ஆப்பிள் அறுக்க முடியாது. நாம் என்னத்தை விதைக்கிறோமோ அதை நிச்சயமாக அறுப்போம், இல்லையா? அப்போது அந்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலை கொண்டு வந்து விதைப்பும் அறுப்பும் கோட்பாட்டில் வச்சிருக்கிறார். ஆகவே நாம் சிறந்த விதைகளை விதைக்க வேண்டும். அப்போ சிறந்த விதைகளை வாங்கணும், சிறந்த விதைகளை விதைக்கணும், சிறந்த ஒன்றை விதைக்க வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பலனாக வரும். இந்த விதைப்பதற்கு அடிப்படை என்ன தேவை? போன வாரம் மூன்றாவது பிரமாணம் பார்த்தோம். விதைப்பதற்கு அடிப்படை என்ன தேவை? நிறைய பேர் நினைக்கிறாங்க விதைப்பதற்கு அடிப்படையாக விதை தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆமாம், கரெக்டு தான், விதை தான் தேவை. விதை இருந்தால் தான் நான் விதைக்க முடியும். ஆனால் பைபிள் சொல்லுது, நிறைய பேர்கிட்ட விதை இருந்தும் விதைக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லுது. அப்போ விதைப்பதற்கு அடிப்படையாக விதை தேவை என்றால், விதை இருக்குதே ஆனா விதைக்க முடியலையே அப்படின்னா, அப்போ விதை இருந்தா கூட விதைப்பதற்கு இன்னும் ஒன்று அடிப்படையா தேவைப்படுது. எத்தனை பேர் சொல்றீங்க ஆமேன்? இன்னும் ஒன்று அடிப்படையா தேவைப்படுது. என்னதுன்னா விசுவாசம் தேவைப்படுகிறது. விசுவாசம் இல்லாம மனுஷன் விதைக்கவே முடியாது. நிறைய பேர்ட்ட விதை இல்லைன்றது பிரச்சனை இல்லை, நிறைய பேர்ட்ட விசுவாசம் இல்லைன்றதான் பிரச்சனை. ஏன்னு சொன்னா, இந்த 2 காசு விதைச்சா பாருங்க, அந்த பெண்மணி தாங்கிட்ட விதை நிறைய இருக்குதுங்க, ஆயிரக்கணக்காக இருக்குது, லட்சக்கணக்காக இருக்குது, அதுல இருந்து 2 காசு எடுத்து நான் விதைக்கிறதுக்கு என்ன எனக்கு பிரச்சனைன்னு விதைக்கல. இருந்ததையெல்லாம் விதைத்து விட்டாள். ரெண்டே ரெண்டு தான் இருந்தா அதையும் விதைச்சிட்டா. அந்த சமாரியா பெண் வந்து விதவைகிட்ட 2 அப்பம் தான் இருந்தது, அதையும் விதைச்சிட்டா. இன்னொரு பெண்ணிட்ட ஒரே ஒரு குடம் எண்ணெய் மட்டும்தான் இருந்தது, அதையும் ஊத்திட்டா. பாருங்க, நம்ம கிட்ட இருக்குது விதைக்கணும், இல்லை இல்லை விதைக்கல அப்படி இல்லை, இருக்குது விதைக்கிறேன், இல்லை இல்லைன்னா எப்படிங்க விதைக்க முடியும், இருக்கு நான் விதைக்கிறேன் அப்படியெல்லாம் இல்லை. பிரின்சிபிள் அது கிடையாது. நாம் விதைக்கும் போது என்ன வேலை செய்யுதுன்னா விசுவாச பிரமாணம் வேலை செய்கிறது. நாம் ஒன்றை செய்கிறது விசுவாச பிரமாணம் வேலை செய்யுது.
அதான் நான் சொன்னேன்ல, கான்ஃபரன்ஸ் நடத்தணும்னா நிறைய லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் உள்ளவங்க நடத்த மாட்டேன்றாங்க. கேட்டால் இப்போ வேண்டாங்க அப்படின்றாங்க. சரிங்க, இப்போ வேண்டாம்னா எதுக்காக வேண்டாம்? எனக்கு தெரியும் அவங்களால நடத்த முடியும், ஆனால் அவங்க வேணான்றாங்க. ஏன் முடியலன்றாங்க, ஏன் வேணான்றாங்க? நான் சொல்கிறேன், அவங்களுக்குள்ள நம்ம ஏன் இதை செய்யலாம்ன்றோம்? நம்மகிட்ட எல்லாம் இருக்கு, நான் செய்யலான்றோம். இல்லை, நம்மகிட்ட இருக்கிற ஒன்றே ஒன்று, உலகத்தை உண்டாக்கின விசுவாசம். உலகத்தை உண்டாக்கின விசுவாசமும் உலகத்தை உண்டாக்கின தேவனும் உலகத்தையே உண்டாக்கின வார்த்தையும் உள்ளே இருக்கிறது. பணம் உலகத்தை உண்டாக்கல, ஐஸ்வர்யம் உலகத்தை உண்டாக்கல, கடவுள் வார்த்தையினாலே விசுவாசத்தை கொண்டு உலகத்தை உண்டாக்கி இருக்கிறார். இன்றைக்கு அடிப்படை தேவை மூன்றாவது பிரமாணம், விசுவாசத்தினாலே நாம் எந்த ஒன்றையும் செய்ய வேண்டும். இருக்குன்னு செய்யக்கூடாது. ஈசாக்கு பஞ்ச தேசத்திலே விதை விதைத்தான். எப்படிங்க விதை இருக்கு அவன்கிட்ட? விதை இருக்குன்னா பேச முடியுமா? இல்ல. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை உள்ளவனாக. தேசமே பஞ்சத்தில் இருக்கு. தேசம் பஞ்சத்தில் இருக்குன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஊரே காலி பண்ணி போயிட்டாங்க, எல்லாம் எகிப்துக்கு போயிட்டாங்க, பட்டணம் எல்லாம் மழை இல்லாம வறண்டு போய் கிடக்குது. என் தம்பியும் தம்பி மனைவி பிள்ளைகள்லாம் வந்திருக்கிறாங்க, தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களாம் விவசாய பூமி வச்சிருக்கிறாங்க. கேட்டு பாருங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்மளாவது கொஞ்சம் கடல் உள்ள பகுதியில் இருக்கும். தூத்துக்குடியும் கடல் உள்ள பகுதி தான். பட் வெயில், திருநெல்வேலி, கோவில்பட்டி, தூத்துக்குடியெல்லாம் வெயில் வெளுத்து வாங்கிடணும். அப்படியே ரோட்டில் வந்து ஆம்லேட் போட்டு சாப்பிட்லாம், ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட்லாம். அப்படியே கரண்டி மட்டும் கொண்டு போய் முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா இந்த பின்னால் திருப்பி போட்டு சாப்பிட்லாம். நான் நிறையா பார்த்துருக்குறேன். எங்கள் மாமா அத்தை வீடுகளுக்கெல்லாம் போகும்போது பூமி வெடிச்சு வெடிச்சு கிடக்கும். ஏன்னா தண்ணி இல்லாமல் வறண்டு போய் கிடக்கும். விளாத்திக்குளம், கோவில்பட்டியெல்லாம் நாங்கள் நடந்து திரிஞ்ச ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பொட்டல் காடுன்றாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன்? மக்கள்லாம் காலி பண்ணி எகிப்துக்கு போயிட்டாங்க. கேராரூர்ல ஈசாக்கு மட்டும் இருக்கிறாரு, குடும்பம் மட்டும் இருக்குது. இந்த நேரத்தில் அவன் விதை விதைக்கிறான். பஞ்ச தேசத்துல பஞ்ச நேரத்தில் விதை விதைக்கிறான். எப்படி விதைக்க முடியும்? ஒன்னே ஒண்ணு அதை காண்பிக்குது, விசுவாசத்தினாலே அவன் விதை விதைத்தான். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. விசுவாசத்தினாலே ஈசாக்கு விதை விதைத்தான் பஞ்ச தேசத்திலே, பஞ்ச நேரத்திலே. அப்போ எல்லாம் இருந்து கூட நாம் ஒன்றையும் செய்ய முடியாது. என்ன இல்லைன்னா விசுவாசம் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. விசுவாசம் தான் அடிப்படை ஒன்று. விசுவாசத்தினாலே அந்த தேசத்தில் விதை விதைத்தான். தேவன் அவனை ஆசீர்வதித்தார். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நாம் எதையாவது ஒன்றை விதைக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும்னா ஏதாவது ஒண்ணு செய்யணும். ஏதாவது ஒண்ணு செய்யறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒண்ணுமே இல்லைன்றதை நீங்க பார்க்கிற பார்வை, எல்லாமே இருக்குன்னு கர்த்தர் பார்க்கிறாரு. எல்லாத்தையும் இருக்கிறவர்களாக எப்படி கர்த்தர் பார்க்கிறாரு? விசுவாசம் என்ற ஒன்று இருந்தா போதும், எல்லாத்தையும் ஜெயிச்சிடலான்றாரு. கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒன்று பணம் கிடையாது. கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு நம்ம கிட்ட ஒன்று எதிர்பார்க்கிற ஒன்று திறமைகள் கிடையாது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று விசுவாசமும் அதனால் உண்டாகிற செயல்களும். விசுவாசத்தை இறங்குறீங்களா? விசுவாசத்தை இறங்குறீங்களா? நம்பி இறங்குறீங்களா? ஏங்க, விதைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு பிசினஸ் கூட, ஒரு சபை ஊழியம்னா கூட, எதை ஒண்ணுனா கூட அப்படிதான் இறங்கணும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். விசுவாசம் இல்லாமல் எந்த ஒன்றையும் செய்ய முடியாது. ஒண்ணுமே கையில் இல்ல. நான் சொல்றேன், விசுவாசம் உள்ளத்துல இருக்கா, இறங்குங்கள். இறங்குனீங்கன்னா கடவுள் அதை ஆசீர்வதிப்பார். பைபிள் சொல்லி ஈசாக்கு விசுவாசத்தினால விதை விதைத்தான், கடவுள் அவனை ஆசீர்வதித்தார். யார் ஆசீர்வதிக்க முடியும்? கர்த்தர். விசுவாசித்து விதைக்கிறவனை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். விசுவாசித்து முதலீடு செய்கிறவனை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். நம்பி விசுவாசித்து ஊழியத்துல இறங்குற ஆளை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். விசுவாசிக்கிறீங்க? நானும் மனைவி பிள்ளை இருந்த ஊழியத்தை விசுவாசத்துல தான் நின்றுகிட்டு இருக்கோம். இந்த ஃப்ளோர் மேலே நிற்கல, ஃபெய்த் மேலே நின்றுக்கிட்டு இருக்கிறோம். கை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க எப்படியோ அவருக்கு வருது போல. எப்படியெல்லாம் இல்லை. வானம் பூமி படைத்த தேவனே எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதமே. இதுதான் காலம் ஃபுல்லாக தான் அவர் தந்தது தான் எல்லாமே. அவர் இது வரைக்கும் தந்தாரா, இனிமேலும் தருவார் நிச்சயமா. இனிமேலும் கைவிட மாட்டார். ஆமென். கடவுள் வந்து ரொம்ப பெருசா என்னத்தை பார்க்குறோம், விசுவாசத்தை தான் பார்க்க, ஃபெய்த்தை பார்க்குறேன். ஃபெய்த் இல்லாமல் எல்லாம் இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. சில சமயம் நான் யோசிப்பேன், கோடி கணக்கில் பணம் மட்டும் கர்த்தர் கொடுத்துருந்தீர்னா நான் எவ்வளோ பிரமாதமாக ஊழியம் செஞ்சேன். கர்த்தர் சொன்னார், ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னா, ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டேன், ஸ்டெப்பே எடுத்திருக்க மாட்டேன்னார். எனக்கு ஆச்சரியமா போச்சு. என்ன ஆண்டவரே சொல்றீங்க, ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டேன்னா? ஆமாம், அதை நீ செலவழித்து அதை அனுபவிக்கிறதுக்கே நேரத்தை செலவு பண்ணியிருப்ப, புக்குக்கெல்லாம் எழுதியிருக்க மாட்டேன்னாரு. இப்போதான் கரெக்டாக நடக்குதுன்றாரு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அதனால நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், பணமே இல்லைன்னு கவலையப்படாதீங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஒன்றுமே இல்லாத ஆளாக இருக்கிறேன் கவலைப்படாதீங்க. ஒன்றுமே இல்லாத ஆளுகளை தான் கர்த்தர் வந்து எடுத்து பயன்படுத்துகிறார், எடுத்து உருவாக்குகிறார், எடுத்து பெரியவங்களா மாற்றுகிறார். கர்த்தர் இருக்கிறவங்களாம் வச்சு வேலை செய்கிறாரோ இல்லையோ, ஒன்றுமே இல்லாத குப்பையில கிடக்கிற ஆளை தூக்கி கர்த்தர் உயர்த்துகிறதுல வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஈசாக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆரம்பிக்கிறான் வாழ்க்கையை, புதுசாக ஆரம்பிக்கிறான். அந்த வருஷம் 100 மடங்கு பலன் அடைந்தான். எத்தனை மடங்கு? 100 folds, 100 மடங்கு பலன். அது மாத்திரம் இல்லை, அவன் அந்த வருஷத்துல பெரிய ஐஸ்வர்யவானாவே ஆயிட்டான்.
தரித்திரத்துல விதை விதைச்சான், ஆனா ஐஸ்வர்யவன் ஆயிட்டான். இல்லாமல விதை விதைச்சான், ஐஸ்வர்யவன் ஆயிட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேசம் பஞ்சம், ஊர் பஞ்சம், நாட்கள் பஞ்சம் இருந்ததை கர்த்தர் ஐஸ்வர்யமா மாத்திட்டாரு. அதை நான் ஒவ்வொரு முறையும் இப்படி சொல்லுவேன், தேசம் பஞ்சத்துல இருக்கலாம், ஆனால் விசுவாசித்து விதைக்கிறவனுடைய வீடு பஞ்சத்துல இருக்காது. கைத்தட்டி ஒரு ஆமென்னு சொல்லுங்க. ஆமென். ஊரே பஞ்சத்துல இருக்கலாம், உலகமே பஞ்சத்துல இருக்கலாம், எல்லாரும் மோசமா இருக்கலாம், எல்லாரும் இல்லாமல் இருக்கலாம். உங்க வீடு, விசுவாசம் உள்ள உங்க வீடு நல்லா இருக்கும். ஒருவேளை எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, என் வீடு மட்டும்தான் நல்லா இல்லைன்றீங்களா? இன்னைக்கு விசுவாசித்து விதைக்க ஆரம்பியுங்கள். உங்க வீடு எல்லார் வீடை விட ஆசீர்வாதமான வீடாய், செழிப்பான வீடாய் கடவுள் மாற்றுவார். என்ன வசனம் சொல், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததுனாலே அவன் வர வர விருத்தி அடைந்தான், ஐஸ்வர்யவானானான், மகா பெரியவனானான். சொல்லுங்க, மகா பெரியவனானான். ஓ லார்ட், பட்டாபிராம்ல இந்த சபையில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் மகா பெரியவர்களாக மாறுவீர்கள். கையை உயர்த்தி அறிக்கை செய்யுங்க, கையை உயர்த்தி அறிக்கை செய்யுங்க. நானும் என் பிள்ளைகளும், நானும் என் குடும்பமும், நானும் என் சபையாரும் மகா, சொல்லுங்க மகா, மகா சொல்லுங்க, மகா, மெகா, மெகா சர்ச்சா மாறுவோம், மகா பெரியவர்களாய் மாறுவோம். சொல்லுங்க, சொல்லுங்க, அறிக்கை செய்யுங்க. நான் என் ஹஸ்பண்டுடைய வேலையை நம்பி இல்லை, நான் என் ஹஸ்பண்டுடைய பணத்தை நம்பி இல்லை, நான் என் வேலையும் என்னுடைய எஜமானையும் நம்பி இல்லை, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், நான் அவரை விசுவாசிக்கிறேன், அவர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறேன், என்னை அவர் மகா பெரியவனாக்குவார். சொல்லுங்க, சொல்லுங்க, அவர் என்னை மகா பெரியவனாக்குவார். சில சமயங்களில் வயசாகி போயிடுச்சு, வேலை சரியா இல்லை, வருமானம் சரியா இல்லை, சில சமயங்கள்ல எல்லாமே முடிகிற மாதிரி இருக்குதா? கர்த்தர் சொல்றாரு, நீ அவரை நம்பி இருந்தால் நீ மகா பெரியவனாவாய். கை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். மகா பெரியவனாக, மகா பெரியவர்களாக நீங்கள் உங்க பிள்ளைகளும் மாறுவீர்கள். உங்க சபை மாறும். சபை மாறுமா மாறாதா? நான் நம்புறேன், நிச்சயமாய் மாறும். ஈசாக்கு அங்க போங்க, அந்த தேசத்துல போய் தோன்றான் தோன்றான் தோன்றான், எங்க தோண்டினாலும் தண்ணி வருது. ஊரே காலி ஆகி போயிட்டாங்க. எல்லாரும் எகிப்துல தான் ப்ராஸ்பரிட்டி இருக்குன்ட்டு இப்போ எகிப்துக்கு போயிட்டாங்க. ஆனா ஈசாக்கு மட்டும் கேரார் ஊர்ல இருக்க சொன்னார் கர்த்தர். அங்க தோன்ற இடத்துல தான் தண்ணி வருது. யாருமே தோண்ட முயற்சி எடுக்கல. எல்லார்ட்டையும் மண்வெட்டி இருந்தது, எல்லார்ட்டையும் கடப்பாறை இருந்தது, யாரும் தோண்ட முயற்சி எடுக்கல. ஏன்னா அவங்க தோண்ட முயற்சி எடுக்க முடியாது. ஏன்னா தேசம் பஞ்சம், அவங்க உள்ளத்துல நம்பிக்கை இல்லை. எப்பெல்லாம் பஞ்சத்தை சந்திக்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் நம்பிக்கை இழப்பீர்கள். எப்பெல்லாம் சூழ்நிலையை பார்க்குறீங்களோ அப்பெல்லாம் நம்பிக்கை இழப்பீங்க. சூழ்நிலையும் பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இழப்பீங்க. கர்த்தர் இங்க இருன்னா கர்த்தர் இருக்க சொல்றாரு. ஈசாக்கும் ஈசாக்கு மனைவி பிள்ளைகளும் ஈசாக்குடைய வேலைக்காரர்கள் மட்டும்தான் கேரார் ஊர்ல இருக்கிறாங்க. ஊர்லயே இவங்க தான் இருக்கிறாங்க. நம்ம சபையிலேயாவது நிறைய பேர் இருக்கிறோம், அது ஊர்லயே இவ்வளவு தான் இருந்தாங்க.
அப்ப பாருங்க, அவன் சுத்தி முத்தி பார்க்கறான், எல்லாம் எகிப்துக்கு பேக் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க, அங்க எங்கன்னு போய்கிட்டு இருக்காங்க. ஈசாக்கு மட்டும் தனியா குடும்பம் உட்கார்ந்து இருக்கிறான். அவன் ஒரு நாள் நம்பிக்கை இழக்கல. ஏன்னு சொன்னா அவன் சூழ்நிலையை பார்த்திருந்தா மட்டும்தான் நம்பிக்கை இழப்பான். அவன் கண்களை கர்த்தர் மேல வச்சிட்டான், கர்த்தருடைய வார்த்தை மேல வச்சிட்டான். நான் இருக்கிறது என் மைண்டுக்கு ஒத்து வரல, ஆனா நான் இருக்கிறது என் ஆண்டவருக்கு சித்தமாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? மைண்டுக்கு ஒத்து வராம இருக்கலாம், ஆனா கர்த்தருக்கு சித்தமாக இருக்கிறது. மைண்டு சொல்லுது ஊரே காலி பண்ணி போகுது, மெஜாரிட்டி பீப்புள் போயிடுறாங்க எகிப்துக்கு. எல்லா ஊரே சொல்லுது, காரி துப்புது, உனக்கு பொழைக்க தெரியுதா? இப்படியெல்லாம் பேச்சு வாங்கிறீங்களா? பொழைக்க தெரியுதா உனக்கு? ஊரே பஞ்சத்தை விட்டு எகிப்துக்கு போயிட்டு இருக்கும்போது நீ என்ன அப்படின்னு எல்லாம் ஈசாக்கை கேட்குறாங்க. ஈசாக்கு சொல்றான், சொன்னா சொல்லிட்டு போ, காதை நான் மூடிக்கிறேன், சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ, நான் சூழ்நிலையை பார்க்க மாட்டேன். சொல்லுங்க, என்னோட சூழ்நிலையை நான் பார்க்க மாட்டேன், பேசுகிற பேச்சை நான் கேட்க மாட்டேன், விமர்சனங்களை கேட்க மாட்டேன், என்னை சுற்றி என்ன நடக்குதுன்றதை பார்க்க மாட்டேன். ஏன்னு சொன்னா என்னை இங்கே இருக்க வைப்பது கர்த்தருடைய சித்தம். என்னை கர்த்தர் இங்கே இருக்க வச்சிருக்கிறார். கர்த்தர் என்னை பெரியவனாக்குவார், கர்த்தர் என்னை ஆசீர்வதி, கர்த்தர் என்னை உயர்த்துவார். இதுதான் நம்முடைய ஆழமான நம்பிக்கையா மாறணும். இப்படிப்பட்டவங்களை வனாந்தரத்தில் கொண்டு போய் விட்டா கூட அந்த வாழ்க்கை நல்லாயிரும், ஆசீர்வாதமாயிரும், அந்த ஊரே செழிப்பாயிரும். இருக்கிறீங்களா? ஆமென். நம்புறீங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம்.